Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வந்துங்க வண்டிக்கடை கொண்டக்கடலை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டக்கடலையினால் நமக்கு வந்து பலன்கள் நிறைய இருக்குங்க. நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம கொண்டக்கடலை சேர்த்திக்கணுங்க. ஒரு பாத்திரம் வச்சுங்க, கொண்டக்கடலையை தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிட்டேங்க. கொண்டக்கடலையை அதில் போட்டாச்சுங்க. அதில் உப்பு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நாலு இல்லைன்னா அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. இது வந்து கொண்டக்கடலை எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. நைட்டே ஊற வச்சு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். காலையில் விசில் நாலு விசில் விட்டு எடுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலையிலேருந்து ஒரு கரண்டி மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாங்க. நாலு வரமிளகா, இஞ்சி, பூண்டு பூண்டு நாலு பல் பூண்டு, வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்குங்க. மூணு தக்காளி போட்டிருக்குறேங்க. நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. மைய அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டுங்க பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்த பிறகு இப்போ நம்ம இதை வந்து வேறு பவுலுக்கு அந்த அரைச்சதை மாற்றிடலாங்க. மாற்றி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்குங்க. இந்த பவுலை தள்ளி வச்சுட்டு இன்னொரு பா பாத்திரம் எடுத்துங்க. உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி கழுவி அதை வந்துங்க பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்குறேங்க. ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு. அதில் வந்து நம்ம ரெண்டு கரண்டி சுண்டல் போட்டுக்குங்க. வெள்ளை சுண்டலை அதில் போட்டு அப்படியே மச்சு விட்டுறலாங்க. நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சாலும் சரி, இல்லை மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. அப்படி பண்ணாலும் சரி, இந்த மாதிரி மத்தில் வச்சு நம்ம பாருங்க ரெண்டே நிமிஷம் இப்படி மத்தில் இது பண்ணிங்கன்னா அரைவாசி வேக்காடோடு வருங்க. ரெண்டு ரெடி பண்ணி நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்க போயிடலாங்க. அடுப்பில் ஒரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஜீர கடுகு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனுங்க, வெங்காயம் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அரைச்சிட்டு வந்த அந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணங்கட்டுங்க. நல்லா மைய வணங்கட்டுங்க. பச்சை வாடையெல்லாம் போன பிறகு அதுக்கப்புறம் நம்ம இந்த கொண்டக்கடலை இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதுலேயே வந்துங்க மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன். இதுலேயே நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுங்க போதும். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம இந்த கொண்டைக்கடலையும் உருளைக்கிழங்கும் மசிஞ்சோம் இல்லைங்களா, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. வேக வச்ச கொண்டைக்கடலை வந்துங்க தண்ணி இருத்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி வேணால், இது நல்லா வேகட்டுன்னா கெட்டியாக இருந்ததுன்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, சுண்டிரும். இது பச்சை வாடை போனோன்னே நம்ம வேக வச்ச வெள்ளை சுண்டைக்கடலை வந்துங்க இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி இருத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் புளி வந்துங்க நான் நெல்லிக்காய் சைஸ்க்கு ஊற வச்சுருந்தேங்க, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. புளிப்பு, இனிப்பு, கார்ப்பு, சுவைப்பு எல்லாமே வருதுங்க. ஒரு வெள்ளை வந்துங்க ஒரு இன்ச்சு வெள்ளை எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆட் பண்ணி கலக்கி விட்டுறலாங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் தூளுப்பு இதில் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு இன்ச்சு தூளுப்பு போட்டுக்கிறேங்க. நல்லா கலக்கி விடுங்க. நல்லா தலை பொலான்னு கொதிச்சு வரணுங்க குழம்பு. ஒரு பத்து நிமிஷம். நாம் காய் வந்துங்க சுண்டைக்காய் முதல்ல வேக வச்சதுனால இது வந்து பச்சை வாடை இல்லாமல் குழம்பு இருக்கணுங்க. அதுக்காக நல்லா கொதிக்க விட்றோங்க. நல்லா இது மாதிரி தலை பொலான்னு கொதிக்கணுங்க. அதுக்குள்ளே கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் கிள்ளி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் புதினா தழை இருந்தால் அது ஒரு ரெண்டு தழை இதோட போடலாங்க. நல்லா மணக்குங்க. கம்ம கம்மன் வாசனையாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குங்க. சுண்டைக்கடலை வந்துங்க நீங்கள் ஈரம் பண்ணி கழுவி கூடங்க ஊற வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது நல்லா முளப்பு விடுங்க. அதுவும் நம்ம வேக வச்சு வறுத்து சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழையெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பார்த்திங்களா, இந்த மாதிரி தலை பொலான்னு கொதிக்கணுங்க.
ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அடுப்புலேயே வச்சுருக்கணுங்க பாத்திரத்தை. Thank you for வாட்சிங் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன் மக்களே. இது வந்துங்க இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். எல்லா டிஷ்ஷுக்கும் இது மேட்ச் ஆகுங்க. இன்றைக்கி வந்து நான் தோசை தான் சுட்டிருக்கிறேங்க. அதுக்கு எடுத்து சுண்டக்கடலை குழம்பு ஊற்றியாச்சுங்க. Bye friends.